எல்லா வெற்றிகளும் சிறிய முதலடியிலிருந்துதான் தொடங்குகின்றன. என்றோ விழுந்த விதையிலிருந்துதான் சமூக மாற்றங்கள் மரமாக வளர்கின்றன. இது மாணவர்கள், இளைஞர்களின் ஒரு போராட்டக் கதை. இந்த போராட்டம் வருங்கால மாற்றத்தை இங்கே தொடங்குகிறது. இந்த போராட்டத்தின் நாயகன் அறிவொளி, சட்டக்கல்லூரி இறுதி ஆண்டு மாணவன்.
பேராணை மக்கள் பேராணை, மாற்றம் தருமானை, மக்களுக்கு அதிகாரம் தருமானை. மக்கள் அதிகாரம் வென்றெடுப்போம், மண்ணுலக சொர்க்கம் படைப்போம். மாற்றம் இன்றே தொடங்கட்டும், மக்களுக்கான ஆட்சி மலரட்டும். நமக்குள் நாமே மாற்றம், நாளை மலரும் தோட்டம். இன்று இது போராட்டம், நாளை வரும் தேரோட்டம்.
Good morning.
Good morning. இவள் யாரு? எங்கோ பார்த்த மாதிரி இருக்கே. ஓ, அன்று ராக்கிங் செய்யப்பட்டவள் தான்.
சல்யூட் அடிச்சு ஜெய்ஹிந்த் பாடு. இது போல எல்லாம் செய்யக்கூடாது. புதிய மாணவர்களை நாம் அன்போடு வரவேற்கணும். நிறுத்துங்க.
நன்றி.
பரவாயில்ல, பயப்படாம போங்க.
சட்டக்கல்லூரி அணிக்கும் பொறியியல் கல்லூரி அணிக்கும் கிரிக்கெட் போட்டி தொடங்கிவிட்டது. சட்டக்கல்லூரி அணி டாஸ் வென்றுவிட்டது. பந்துவீச்சை தேர்வு செய்துள்ளது. பொறியியல் கல்லூரி அணியினர் மட்டை வீசி வருகின்றனர். சட்டக்கல்லூரி அணி தலைவர் அறிவொளி சிறப்பாக களத்தடுப்பாளர்களை நிறுத்தி மட்டை வீச்சாளர்களுக்கு தகுந்தவாறு பந்து வீசச் செய்ததால் அடுத்தடுத்து வீரர்கள் அவுட்டாகி செல்கின்றனர். அறிவொளியும் பந்துவீசி இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினான். எதிரணி இருபது ஓவர்களுக்கு உள்ளாகவே நூற்றி இருபது ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது விட்டனர். மேற்படி ஓட்டங்களை துரத்திக் கொண்டு மட்டை வீசச் சென்ற சட்டக் கல்லூரி அணியினரும் விக்கெட்டுகளை குறிப்பிட்ட இடைவெளியில் இழந்து திரும்பி வந்து கொண்டு உள்ளனர். பொறியியல் கல்லூரியினரும் நன்கு பந்துவீசி வருகின்றனர். அறுபது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட் என்ற நிலையில் அறிவொளி மட்டை வீச செய்கின்றார். கடைசிவரை விக்கெட்டை இழக்காமல் நான்கும் ஆறுமாக அடித்து நொறுக்கி அறிவொளி எதிரணியை துவசம் செய்கின்றார். ஒரு ஓவர் மீதமிருந்த நிலையிலேயே ஆறு அடித்து சட்டக் கல்லூரி அணி வெற்றி பெற வைக்கின்றார். அங்கு குழுமியுள்ள சட்டக்கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏராளமானோர் அறிவொளிக்கும் அவரது அணியின் மற்ற வீரர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவிக்கின்றனர்.
வாழ்த்துக்கள், அருமையா விளையாடுனீங்க.
நன்றி, மிக்க நன்றி.